ஒரு சில விஷயங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில தடையாவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இங்க நிறைய பேர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க, நம்மளுடைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்க சகல செல்வத்தோட சந்தோஷமா சௌபாகியத்தோட இருக்கிறாங்க அப்படின்னா, அதான் அந்த காரு, வீடு, பங்களா, பணம், இந்த மாதிரி எல்லாத்தோட செல்வத்தோட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒன்று தோன்றும். அது ஏமாற்றமா இருக்கலாம், வருத்தமா இருக்கலாம், பொறாமையா கூட இருக்கலாம், அட்லீஸ்ட் ஏக்கமாவாச்சும் இருக்கும். இந்த விஷயத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம சொல்றோம் இல்லையா, சில விஷயங்கள் என் வாழ்க்கையில தடையாவே இருக்குன்னு. இதை அடிப்படையா வச்சுதான் அந்த தடைகள்லாம் தீர்மானிக்கப்படுது. இந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு நீதி இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல நம்மள மாதிரி மனிதர்கள், ஜீவராசிகள், மரம், செடி, கொடி, இது எல்லாத்தையும் தனக்குள்ள சூட்சமமா வச்சுக்கிட்டு சமமா சுத்திட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க வேற நான் வேற கிடையாது, பணக்காரன் வேற ஏழை வேற கிடையாது. எனக்காக ஒரு தடவையும் உங்களுக்காக ஒரு தடவையும் இந்த பிரபஞ்சம் சுத்தாது. பணக்காரனுக்காக தனியா சுத்துவோம், ஏழைக்காக தனியா சுத்துவோம் அப்படின்லாம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல இயற்கையோட நீதி ஒண்ணுதான். எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்மள மாதிரி மனுஷங்களுக்கும் சமமா இயங்கிட்டு இருக்கு. இந்த இயற்கையோட அடிப்படையில தான் நம்ம எல்லாருமே இயங்கிட்டு இருக்கோம். அதை முதல்ல நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய காடு இருக்கு. அந்த காட்டுல நிறைய விலங்குகள், மரம், செடி, கொடி, இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பெரிய நகரம் இருக்கு. அந்த நகரத்துல நிறைய மனிதர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு இடத்துலயும் மழை பெய்யுது. நமக்கு முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கு, தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அடுத்தது இடுப்பு வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் நெஞ்சு நம்புற வரைக்கும் தண்ணி வந்து போச்சு. இப்போ நம்ம வந்து மழை போதும்னு நினைப்போம். காட்டுல இருக்க உயிரினங்களோ மலைகளோ இல்லை மற்ற மரச்செடி கொடி இந்த மாதிரி விஷயங்களோ என்ன ஆகுறது? நம்ம போதும்னு நினைக்கிறது வந்து அப்ப மலைகளுக்கு கிடைக்க வேணாம்னு சொல்றோம்னு அர்த்தம். இதை அடிப்படையா வச்சு இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க வேண்டியதை தடுத்து நிறுத்திடும். ஏன்னா இவன் அடுத்தவனுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், இவனுக்கு கிடைச்சா போதும் போதும்னு நினைக்கிறான் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க வேண்டியதை தடுத்து நிறுத்திடும். அடுத்தவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை பத்தி நீங்க யோசிக்காம வருத்தப்படும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை இந்த பிரபஞ்சம் தடுத்து நிறுத்திடும்.
யாருக்கு எது கிடைச்சாலும் அது உங்களுக்கு கிடைக்காமலே போனாலும் நீங்க சந்தோஷமா இருக்கும்போது உங்களுக்கு சேர வேண்டியதை இந்த பிரபஞ்சம் 100% உங்ககிட்ட வந்து சேர்க்கும். எனக்கு எந்த விதமான செல்வமும் வந்து சேரலைனாலும் அடுத்தவங்களுக்கு கிடைக்கிறத பத்தி நான் வருத்தப்பட மாட்டேன், சந்தோஷம்தான் படுவேன் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சகல செல்வத்தையும் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட வந்து சேர்த்துடும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட நீதி.